மேம்பாலம் நீண்ட காலமாக கட்டப்படாமல் இருந்தது. என்னுடைய முயற்சிக்கு பிறகு அந்த மேம்பாலம் உங்கள் ஊரில் கட்டப்பட்டு இந்த வேலை நடந்து கொண்டு இருக்கிறது. இதெல்லாம் ரெண்டு மேம்பாலம் நம்ம சிறுகனூர் சிறுவாச்சூர் ரெண்டு நாங்கள் தான் கட்டின மேம்பாலம். இது மூன்றாவது மேம்பாலம். ஒன்பது தரைப்பாலங்கள் கட்டி இருக்கிறோம். உங்க ஊருக்கு ரயில் வரப்போகுது. பாதி வேலையை முடிச்சு வச்சிருக்கேன். மீதி வேலையை முடிச்சிருவேன். ஆ நீர்த்தேக்க தொட்டி கட்டி கொடுக்க சொன்னாங்க, அதையும் கட்டி கொடுத்துருக்கேன். எந்தெந்த ஊர்ல எந்தெந்த ஊர்ல என்ன கேட்டீர்களோ அத்தனையும் கட்டி முடித்து விட்டு இப்பொழுது மீண்டும் உங்களிடம் வந்திருக்கிறேன். அது மட்டுமல்ல, ஒரு உங்க தொகுதியில ஆயிரத்தி இரநூறு மாணவர்கள் படிக்க வைப்பேன் என்று சொன்னேன். அதே ஆயிரத்தி இரநூறு மாணவர்கள் பட்டப்படிப்பு படித்து பட்டதாரிகள் ஆக்கி இன்னைக்கு பல பேர் வேலையில் இருக்கிறாங்க. அதுவும் முடித்து விட்டேன். மேலும் ஒரு வாக்குறுதி தருகிறேன். இந்த முறை என்னை தேர்ந்தெடுத்தால் உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு ஏழை குடும்பங்களை தேர்ந்தெடுத்து அந்த ஆயிரத்தி ஐநூறு ஏழை குடும்பங்களுக்கும் உயர் மருத்துவம் அளிக்கப்படும். உயர் மருத்துவம் என்பது ஹார்ட் ஆபரேஷன், கிட்னி ஆபரேஷன், மூட்டு ஆபரேஷன், இடுப்பு ஆபரேஷன். எந்த ஒரு ஆஸ்பத்திரிக்கு போனாலும் உங்களுக்கு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் கேட்பாங்க. அது உங்களுக்கு ஒரு குடும்பத்துக்கு நான் தேர்ந்தெடுக்கிற ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு அட்டை கொடுத்துட்டு அவங்களுக்கு ஒரு குடும்பத்துக்கு பத்து லட்சம் வீதம் அவங்களுக்கு இன்சூரன்ஸ் பண்ணி அந்த இன்சூரன்ஸ் பணத்தை நான் கட்டிக்கிட்டு இந்த மாதிரி எந்த குடும்பங்களுக்கு இந்த ஆயிரத்தி ஐநூறு குடும்பத்தை ஏழை குடும்பம் தேர்ந்தெடுத்த பிறகு அவர்களுக்கு அது மருத்துவம் செய்து தரப்படும். அந்த ஆயிரத்தி ஐநூறு மாணவர்கள் படிப்பு நிறுத்தம் மீண்டும் தொடரும். இன்னொரு பேட்ச் அது இதுவும் செய்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு நம்ம கொடுத்த அரசு பணமெல்லாம் முடிச்சாச்சு. எது கேட்டீங்களோ அதெல்லாம் பன்னீர் தேக்க தொட்டிகள், அது மாதிரி சமூக கூடங்கள்லாம் கட்டியிருக்கு. அதில் அத்தனைக்கும் உங்களுக்கு முடித்து விட்டது புஸ்தகமாக போட்டு கொடுத்துருக்குறேன். அந்த புஸ்தகம் உங்களுக்கு வந்தா இல்லையா? வந்திருக்கேன். அதில் படித்தாலே தெரியும், அத்தனையும் படிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ரயில்வே வந்துடும், ட்ரெயின் ட்ரெயின்
வந்திருக்குங்கய்யா. அதுல தண்ணியும் இயங்கல, மோட்டாரும் வைக்கல, பஞ்சாயத்தும் தரல, மாநில அரசும் தரலைங்கய்யா.
ட்ரெயின் வரப்போகுது. அது பாதி வேலை முடிச்சிருக்கு, அதுவும் நடக்க போகுது. ஆக என்னுடைய வேலைகளை முடிச்சுட்டு இப்போ உங்க முன்னாடி வந்து நிற்கிறேன். மறவாமல் உங்களுடைய வாக்குகளை தாமரை சின்னத்தில் விடுங்க. வெற்றி பெற்ற பிறகு மற்ற ஊர்களுக்கு வந்து எந்த தேவையாக இருந்தாலும் செய்து கொடுப்பேன் என்று வாக்குறுதி தந்து முடிக்கிறேன். தாமரை தாமரை தாமரை.
சாதனை நாயகன் டாக்டர் பாரிவேந்தர் அவர்களுக்கு மறவாமல் வாக்களிப்போம் தாமரை. தான் செய்திட்ட சாதனையை சொல்லி கேட்கின்ற ஒப்பற்ற தலைவர் பாரிவேந்தர் டாக்டர் பாரிவேந்தர் அவர்களுக்கு தாமரை சின்னம். மறவாதே தாமரை, தாமரை.